தென் கைலாயம் கேரளாவில் தோன்றிய முதல் கோவில் திருச்சூரில் உள்ள vadakunathar kovil. ஆதியில் விடைக்குன்றுநாதர் என்று tamil பெயரில் அழைக்கப்பெற்ற இந்த ஆலயம் இப்போது vadakunathar kovil என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. 12 அடி உயரம், 25 அடி அகலமுள்ள மிக பழமையான இந்த நெய்லிங்கம் எப்போதும் உருகாமல் பாறை போல் இறுகி உள்ளது. அமர்நாத் கோவில் லிங்கத்தை பனிலிங்கம் என்று அழைப்பது போல் இந்த கோவில் இறைவனை நெய்லிங்கம் என்று சிறப்பு பெயரால் அழைக்கின்றனர். மூலவருக்கு நெய் கொண்டுதான் அபிஷேகம் செய்கின்றனர். கோடை காலத்தின் வெப்பமோ மூலவருக்கு காட்டப்படும் தீப ஆராதனையில் இருந்து வரும் வெப்பமோ இந்த நெய்யை உருக செய்வதில்லை. எப்போதாவது நெய் வெளிப்பட்டாலும் அது காணாமல் போய்விடுகிறது. பூச்சிகள் மூலவரை தாக்காது. மூலவர் மீது உள்ள நெய்க்கு மணம் கிடையாது. இங்கு மூலவராக இருக்கும் லிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யை வாங்கி சாப்பிட்டால் நாள்பட்ட நோய்கள் தீரும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். முக்கியமாக மாணவர்களுக்கு நினைவுத்திறன் அதிகரிக்கும். parasuramar ஆல் உருவாக்கப்பட்ட புதிய நிலப்பரப்பில் வடக்கிலிருந்த குன்றில் இறைவன் இருந்ததால் இத்தல இறைவன் vadakunathar என்று அழைக்கப்படுகிறார்.
mayilosai யூடியூப் நேயர்களுக்காக kerala மாநிலம் திருச்சூரிலே இருக்கக்கூடிய vadakkunathan கோவிலிலே நாம் இங்கே இருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு உலகத்தில் இருக்கின்ற எல்லோரும் அறிந்திருப்பார்கள். காரணம் என்னவென்றால் இங்கு நடக்கக்கூடிய ஆடிப்பூர திருவிழா உலக புகழ் பெற்றது. யானைகளினுடைய அணிவகுப்பு வரிசையாக நின்று வடக்குநாதராகிய சிவபெருமானை ஆசீர்வாதம் செய்வதற்காக அந்த யானைகளுடைய அணிவகுப்பு மிக பிரமாதமாக நடக்கும். இது இந்தியா மட்டுமல்லாது உலக அளவிலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு தலம். இந்த வடக்குநாதர் சிவபெருமான் ஆலயத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்திலே பல அற்புதங்கள் இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற ஒவ்வொன்றும் அற்புதம்தான். முதலாவதாக இங்கே அமைந்திருக்கின்ற அந்த மூலவரை பற்றி சொல்ல வேண்டும். சிவபெருமானுடைய லிங்கமானது 12 அடி உயரமும் 27 அடி அகலமும் உடையது. இது எப்படி அமர்நாத்திலே பனியினால் லிங்கம் உருவாக்கப்பட்டு கரையாமல் இருக்கின்றதோ அதை போலவே இங்கே இந்த vadakunathar சிவபெருமானுடைய ஆலயம் நெய்யினால் மிக கட்டியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. 12 அடி உயரமும் 27 அடி அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான மிகப்பெரிய சிவாலயம் இந்த வடக்கு நாதரனுடைய சிவாலயம். இந்த நெய் ஒருபொழுதும் உருகாது என்பதுதான் இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பான ஒரு செய்தி. காசிக்கு சென்று வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த வடக்குநாதரை தரிசனம் செய்துவிட்டு செல்கின்ற அன்பர்கள் அத்துணை பேருக்கும் காசிக்கு சென்று வந்த அந்த அதே பக்தியும் அதே முக்தியும் கிடைக்கும் என்று இன்றளவும் ஆன்மீகத்திலே நம்பப்படுகின்றது. இங்கே ஆடிப்பூர திருவிழா உலக அளவிலே புகழ்பெற்றது என்பதை நாம் அறிவோம். இங்கே அதைவிட மிக முக்கியமான ஒரு விழா என்னவென்றால் சித்திரை மாதம் நடைபெறுகின்ற 10 நாள் நடைபெறுகின்ற அந்த விழா உலக பிரசித்தி பெற்றது. சிவராத்திரி விழாவும் இங்கே உலகளவிலே மிக பிரசித்தியாக கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாக்களில் ஒன்றாக சிவராத்திரி விழாவும் வருகின்றது. ஆடிப்பூரம் என்றால் என்ன என்று மெய்யன்பர்களிலே சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும். இது ஏதோ ஒரு சிவபெருமான் ஆலயம் மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே 3 தெய்வங்கள் இருக்கின்றது. சிவபெருமானை தவிர்த்து 2 ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த 2 தெய்வங்களும் என்று சிவபெருமானை நேரடியாக தரிசிக்கின்றதோ அதுதான் ஆடிப்பூர திருவிழாவாக கொண்டாடுகின்றது. அந்த 2 தெய்வங்களுக்கும் பகவான் எப்படி எழுந்தருளி ஆசீர்வாதம் அளிக்கிறாரோ அதை போலவே இங்கே வரக்கூடிய மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் அவருடைய ஆசியை வழங்குகிறார். சிவபெருமான் முன்னொரு காலத்திலே கைலாயமலைக்கு செல்கின்ற பொழுது பார்வதி தேவனுடைய வேண்டுகோளுக்கிணங்க கேரளாவிலே தங்கிச் சென்றார். அப்படி கேரளாவிலே தங்கிச் சென்ற பொழுது பார்வதி தேவி அந்த மக்களுக்கு நீங்கள் சகல வளத்தையும் அருள வேண்டும் என்று பார்வதி தேவியினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த vadakunathar கோவிலிலே அமர்ந்து சிவபெருமான் இங்கே வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பான mayilosai நேயர்களே, உங்களுடைய வாழ்விலே வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் திருச்சூரிலே அமர்ந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற வடக்குநாதரை தரிசனம் செய்யுங்கள். காசிக்கு நிகரான அந்த ஒரு அற்புதமான பலனை நீங்கள் அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆலயத்தை பற்றி உங்களோடு அறிமுகம் செய்வதிலே பெரிய மகிழ்ச்சி. ஒளிப்பதிவாளர் ஆறுமுக நயினாருடன் முனைவர் கா. சரவணகுமார், mayilosai சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.